வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae. கூடாரவாசி நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? கூடாரவாசியே நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு.
Sathyam Sathyamae என்ற இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அருமையான பெயரால் எங்களது அன்பான வாழ்த்துக்கள். எங்களை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுக்கு பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகமானது கேள்விகளால் சூழ்ந்து காணப்படுகிறது. ஏன், எதற்கு, எப்போது, எப்படி என்று எத்தனை கேள்விகளை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். மனிதன் பிறந்த அந்த நாளிலிருந்தே கேள்விகளில் தான் அவன் வளர்கிறான். சில சமயங்களில் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் கேள்விகளால் திணறி போகிறார்கள். அம்மா, நான் எங்கிருந்து பிறந்தேன், பிறப்பதற்கு முன்பாக எங்கிருந்தேன் என்று இப்படி பல கேள்விகளால் அவர்களுடைய உள்ளங்களை அவர்கள் திக்குமுக்காடச் செய்கிறார்கள். நாமும் கூட வளர்ந்து நமது வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைக்கு வரும் பொழுது நம்மையும் கூட இந்த கேள்விகள் விட்டு வைப்பது கிடையாது. உண்மையாகவே கடவுள்இருக்கிறாரா? கடவுள் என்று ஒருவர் இருப்பாரானால் ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள்? கடவுள் உண்மையாகவே என்னை நேசிக்கிறாரா?
எனது வாழ்வின் ஒவ்வொரு துளிகளிலும் அவருக்கு அக்கறை உண்டா என்று பல கேள்விகள் நமது உள்ளத்தின் ஆழத்தில் குமிழ் விடுவதை நம்மால் தடை செய்ய முடிவதில்லை. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வேண்டும் என்று மனிதன் அலைந்து திரிகிறான். பிரியமானவர்களே, உண்மையாகவே இப்படிப்பட்ட கேள்விகளிலேயே எப்போதும் ஒரு கேள்வி உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் எல்லா மக்களுடைய உள்ளங்களையும் ஆட்டி படைக்கிறது என்றால் அது இதுதான்: நல்லவனுக்கு ஏன் துன்பம் வருகிறது? நான் எந்த கஷ்டமும் வேதனையும் நல்ல மனிதனுக்கு ஏன் துன்பம் வருகிறது? எனக்கு வரக்கூடிய இந்த துன்பம், கஷ்டம், வேதனைக்கு தகுந்த பாவம் எதையும் நான் செய்யவில்லையே என்று நாம் குழம்பி தவிக்கிறோம். அதுவும் நமக்கு ஒரு பாடு என்று வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். நாம் அந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி அலைவதில் எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம். ஆம், ஏன் எனக்கு இது, ஏன் எனக்கு இது வந்தது, ஏன் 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 என்று. உண்மையாகவே நல்லவனாகிய எந்த தப்புமே செய்யாத நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்ற அந்த கேள்விக்கான பதில் ஒருபோதும் நமது வாழ்வை எளிமையாக்கப் போவது கிடையாது. நமது வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்களை இதுபோல கேள்விகளுக்கான பதிலானது நீக்கி போடுவது கிடையாது. ஆம், நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அல்லது இங்கும் அங்கும் அலைந்து தேடுகிற கூகுள் போன்ற அந்த சர்ச் என்ஜின் போன்ற பகுதிகளில் நாம் கேள்விகளெல்லாம் அடித்து அடித்து பதிலை தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த பதில்களுக்குள்ளாக நமது வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய, நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருக்கக்கூடிய வல்லமையானது குடிகொண்டிருப்பது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆம், உங்களது வாழ்க்கையில், எனது வாழ்க்கையில் நாம் கடந்து போகிற அநேக கேள்விகளுக்கான பதில் நம்மை ஒருபோதும் நல்ல நிலைமைக்கு உயர்த்தப் போவது கிடையாது. நமது கண்ணீரை துடைக்கப் போவது கிடையாது. சுருக்கமாக சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய பதில்கள் எல்லாமே பயன்படாத பதில்கள் தான். நமது கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. அதை விட முக்கியமானது ஒன்று உண்டு. என்னவென்றால், ஒரு நாளில் நீங்களும் நானும் நம்மை படைத்த அந்த இயேசு கிறிஸ்து என்ற தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அவர் நம்மை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். உன்னை இந்த உலகத்தில் இத்தனை வருடங்கள் வாழ அனுமதித்தேன், என்ன செய்தாய்? இந்த அறிவை கொண்டு, இந்த பணத்தை கொண்டு, இந்த உடம்பை கொண்டு நீ என்ன செய்தாய் என்று தேவன் நம்மை பார்த்து நியாயம் தீர்க்கும் பொழுது நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? நமது எண்ணம் எல்லாமே எனக்கு கேள்விகள் உண்டு, இந்த கேள்விகளுக்கு எப்படி பதில் கிடைக்கும் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே ஒழிய, நாம் ஒரு நாள் நம்மை படைத்த தேவனாகிய இயேசுவுக்கு முன்பாக நின்று அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமே.
அந்த பதில்களுக்கு எப்படி என்னை ஆயத்தப்படுத்துவது? இன்றிலிருந்தே எனது வாழ்க்கையில் அந்த கேள்விகளுக்கான பதில் தருவது எப்படி என்பதை உணர்ந்து நாம் நம்மை தயார்படுத்துகிறோமா? அதுதான் முக்கியம். அதை பற்றித்தான் நாம் இன்று படிக்கப் போகிறோம். அநேக வருடங்களுக்கு முன்பாக வட அரேபியா பகுதியில் வாழ்ந்து வந்த யோபு என்ற ஒரு செல்வ சீமானை பற்றி தான் நாம் காணப்போகிறோம். அவர் வாழ்ந்த சமயத்தில் அந்த ஊருக்கு பெயர் ஊத்ஸ் என்று சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாடு என்று சொல்லப்படக்கூடிய தேவனது வார்த்தையில் இவரை பற்றி அழகாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் மட்டுமல்ல, இரக்கமுள்ள அருமையான தான தர்மங்களையும் ஏழை எளிய மக்களையும் நேசித்த தேவனுக்கு பயப்படக்கூடிய நல்ல ஒரு நீதிமானாகவும் கூட இருந்தார் என்று கடவுளுடைய வார்த்தை இவரது வாழ்க்கை குறித்து அருமையான சாட்சி கொடுக்கிறது. இவருக்கு 7 குமாரர்களும் 3 குமாரத்திகளும் இருந்தார்கள். அருமையான மனைவியோடு 10 பிள்ளைகளோடு அழகாக வாழ்ந்து வந்தார். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடித்து பேரப்பிள்ளைகளோடு கூட மிகவும் செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாளில் திடீரென்று ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில், திருடர்களால் ஏற்பட்ட அச்சுறுத்தலில் அந்த சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டன. எல்லாமே அவரை விட்டு கைவிட்டு போய்விட்டது. அது மட்டுமல்ல, அவருடைய 10 பிள்ளைகள், அவருடைய வாழ்க்கை துணை என்று 10, அவரது பேர பிள்ளைகள் என்று குறைந்தபட்சம் ஒவ்வொருவருக்கும் 5 என்று பக்கமானால் 50 பேர பிள்ளைகள். ஆகவே ஒரே நாளில் 70 மிக நெருங்கின உறவுகளை எல்லாம் சாக கொடுத்தார். அவருக்கும் கூட குணமாக்கப்பட முடியாத மிகப்பெரிய தோல் வியாதி உடம்பு முழுவதும் வந்து சீவடைந்து மிகவும் வேதனைக்குள்ளாக மரண அவஸ்தைக்குள்ளாக சென்றார். இவையெல்லாம் ஏற்படும் பொழுது அவருக்கும் கூட இன்று உங்களையும் என்னையும் ஒரு கேள்வி அரித்துக் கொண்டிருக்கிறது அல்லவா? அதே கேள்வி அவருடைய மனதையும் கூட அரித்தது. எனக்கு ஏன் இவ்வளவு பாடுகள்? எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? இவையெல்லாம் எனக்கு வருவதற்கு நான் எதையும் செய்யவில்லையே, என்னை ஏன் தேவன் தண்டிக்கிறார்? எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? தேவன் எனது கேள்விக்கு பதில் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று அவர் அங்கலாய்த்தார். கேள்விக்கு பதில் தேடி அங்கும் இங்கும் அலைந்தார். அவரை பார்ப்பதற்காக, அவரிடம் துக்கம் விசாரிப்பதற்காக அவருடைய 3 நெருங்கின நண்பர்கள் வந்தார்கள். அவர்கள் இவரது நிலைமையை பார்த்துவிட்டு அவருக்கு ஏற்பட்ட அந்த உள்ள குமுறலில் இன்னும் அதிகமாக எண்ணெய் தான் ஊட்டினார்கள். இதோ பார் யோபு, தேவன் நல்லவர், அவர் நல்லவர்களை தண்டிக்க மாட்டார், பாவிகளை மட்டுமே தண்டிக்கிறார். நீ தண்டிக்கப்பட்டிருக்கிறாய், ஆகவே நீ பாவம் செய்திருப்பாய், பாவத்தை விட்டு மனம் திரும்பு, கடவுள் ஆசீர்வதிப்பார் என்று அவரை இன்னும் குழப்பத்துக்குள்ளாக்கினார்கள். அவர், ஆண்டவரே, எங்கு ஓடி ஒளிந்து கொண்டீர்? எனது கேள்விகளுக்கு பதில் சொல்லும், எனக்கு ஏன் இந்த பாடுகள்? நான் நல்லவனாயிற்றே, அநேக ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செய்தேனே, எந்த பாவமும் செய்யவில்லையே, ஏன் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் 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 என்று கேள்விகளாக கேட்டு அலைந்து கொண்டிருந்தார்.
அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் அவருக்கு காட்சி கொடுத்தார், தரிசனமானார். அவருடைய இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் தருவதற்காக அல்ல, அதற்கு பதிலாக இவரது கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர் 78 கேள்வி கணைகளை யோபுவை நோக்கி வீசி எறிந்தார். ஏன்? அவரது வாயை அடக்க வேண்டும் என்பதற்காகவா? இல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் இரக்கமுள்ள தேவன். அந்த இரக்கத்தில் ஈரம் உண்டு. அவர் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். யோபுவுடைய வாயை அடக்க வேண்டும் என்பதற்காக கேட்கவில்லை. இத்தனை கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் வரும் பொழுது யோபு எது அவரை ஆறுதல் படுத்தும் என்பதை மறந்துவிட்டு தனது கேள்விகளுக்கான பதில்தான் எனக்கு ஒரு ஆறுதலை தரும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அது ஒரு தவறான ஒரு முடிவு என்பதை தேவன் அவருக்கு உணர்த்துவதற்காக அவருக்கு காட்சி கொடுத்து கேள்விகளை எல்லாம் கேட்டார். எதற்காகவென்றால் யோபுவுடைய பிரச்சனைக்கு சரியான தீர்வு என்பது யோபுவுடைய கேள்விகளுக்கான பதில் அல்ல. அதற்கு பதிலாக தேவன்தான் அவரது தீர்வு. தேவனை குறித்து இன்னும் அதிக அதிகமாக நீர் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு கிருபையுள்ளவர், அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கு பின்பாகவும் ஒரு காரணம் உண்டு என்பதை நீர் அறிந்து கொள்ள வேண்டும் யோபு என்பதற்காக அவர் அநேக கேள்விகளை கேட்பதன் மூலமாக தன்னுடைய குணங்களை எல்லாம் அவர் வெளிப்படுத்தினார். எத்தனை கேள்விகள் பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் பெரும் காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? என்ன ஒரு கேள்வி பாருங்கள். அதற்கு அளவு குறித்தவர் யார்? அதன் மேல் நூல் போட்டவர் யார்? இதை அறிந்திருந்தால் நீ சொல் என்கிறார். எத்தனை கேள்விகள். மரண வாசல்கள் உனக்கு திறந்ததுண்டோ? மரண இருளின் வாசல்களை நீ பார்த்ததுண்டோ? நீ பூமியின் விசாலங்களை ஆராய்ந்து அறிந்ததுண்டோ? கேள்வி மேல் கேள்வி அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். இந்த ஒவ்வொரு கேள்விக்கு பின்பாகவும் கூட இவை எல்லாவற்றையும் படைத்தவர் நான் தான் என்று அவர் பல குணங்களை அவருக்கு வெளிப்படுத்துகிறார். இது போன்ற கேள்விகள் கேட்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் கையை பிசைந்து கொண்டு ஐயோ என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று இருப்பதற்கு அவர் ஒன்றும் சாதாரண மனிதன் அல்ல. அவர் வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டியும் படைத்த சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை யோபு புரிந்து கொள்ள என்பதற்காகத்தான் அந்த கேள்வியை கேட்கிறார் அவர். இரண்டாவது, யோபுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியாத ஒரு அறிவெளி அல்ல கர்த்தர். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் வானத்தின் கோள்களை எல்லாம் அவரால் படைத்திருக்கிறார். படைக்கப்பட்ட கோள்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மோதாதபடிக்கு அதை தெளிவான பாதையில் அவர் சுற்ற வைத்திருக்கிறார். இவையெல்லாம் அவர் சர்வ ஞானம் உள்ளவர் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அதை யோபு புரிந்து கொள்ள வேண்டும். யோபுடைய வாழ்க்கையில் தேவன் அனுமதித்த எல்லா கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகளுக்கு பின்பாக தேவனது சர்வ ஞானம் உண்டு என்பதை யோபு புரிந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார்.
தேவன் எதை செய்தாரோ அதை தெரிந்துதான் செய்கிறார் என்பதை யோபு அறிந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் மட்டுமல்ல, அவர் சர்வ ஞானமுள்ள தேவனாகவும் இருக்கிறார் என்பதை யோபு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய கேள்விகளை அவர் கேட்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய கேள்விகள் எல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிப்பீர்களானால், மனிதனாகிய நீ என்னால் படைக்கப்பட்டவன், எனது வல்லமையுள்ள கரங்களில் நீ களிமண்ணை போல் இருக்கிறாய். ஆகவே களிமண்ணானது தன்னை படைத்த தேவனிடத்தில் கேள்வி கேட்பதற்கு அதிகாரம் உண்டோ? எந்த மனிதனுடைய கேள்விக்கும் பதில் சொல்ல அவசியம் இல்லாத சர்வ ஏகாதிபத்தியம் உள்ள சர்வ அதிகாரம் படைத்த தேவனாக நான் காணப்படுகிறேன். உனது கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்பதை அவர் யோபுவுக்கு உணர்த்துகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் நினைப்பதை விட, நான் நினைப்பதை விட தேவன் மிகவும் பெரியவர். அவரிடத்தில் முகத்துக்கு முன்பாக நின்று கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் நமக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆம், சர்வத்தையும் படைத்தவர். அவரது மகிமைக்காக, அவருக்காக அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை செய்வதற்கு முழு உரிமையும் படைத்த ஒரு தேவனாக காணப்படுகிறார். ஆனால் அந்த தேவன் அன்புள்ள தேவனாக இருக்கிறார். நாம் படுகிற கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்களுக்கான காரணம் என்ன என்பதை அறிந்து அவற்றை அகற்றி நமது கண்ணீரையெல்லாம் துடைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அன்புண்டு, அவருக்கு இரக்கம் உண்டு. நமது வாழ்வின் ஒவ்வொரு துளியிலும் அக்கறையும் உள்ள ஒரு தேவனாக காணப்படுகிறார். இது நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். உங்களது வாழ்க்கையிலும் கூட அநேக கேள்விகள் இருக்கலாம். கடவுளே, எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது? எனது குடிகார கணவன் எப்பொழுது திருந்துவான்? எனது மனைவி எப்பொழுது மாறுவாள்? எனது பிள்ளைகள் எப்பொழுது எனது பேச்சை கேட்பார்கள்? எனது வாழ்க்கையில் எப்பொழுது கடன் தீரும்? இந்த நோய் எப்பொழுது தீரும்? தேவனது கண்கள் என்மேல் இரக்கம் வைக்காதா என்று எத்தனையோ கேள்விகளுக்குள்ளாக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இது போன்ற கேள்விகள் மத்தியில் கடவுள் உங்களுக்கு பதில் தர வேண்டிய அவசியம் இல்லை. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னால், யோபுவை தேவன் சந்தித்தார். அது மட்டுமல்ல, யோபுவுடைய வாழ்வை கடவுள் அப்படியே தலைகீழாக மாற்றுகிறார். கடவுள் யோபுவின் கேள்விகளுக்கு எந்த பதிலுமே தரவில்லை. ஆனால் அவனது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தந்தார். அப்ப யோபு கேட்ட கேள்விகளுக்கு கடவுளிடமிருந்து பதிலே கிடைக்கவில்லை. ஆனால் பதிலை பெற்றுக்கொள்ளாமலேயே இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை அனுபவித்து அவர் வாழ்ந்து மரித்து கடவுளோடு சேர்ந்தும் விட்டார் அவர். ஆனால் கடைசி வரைக்கும் யோபுவின் கேள்விகளுக்கு பதில் கிடைப்பதே கிடையாது. இன்று நமக்கும் அப்படித்தான்.
இன்று நமது கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் காணப்படுகிறோம். இன்று மனிதனுடைய வாழ்வின் சாராம்சம் இதுதான். நம்மை உண்டாக்கிய அந்த இணையில்லாத இறைவன் இயேசுவுக்கு பயந்து அவர் நமக்கு இட்ட கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் முக்கியம். என்னை படைத்த தேவனுக்கு நான் எப்படி கீழ்ப்படிவது? அவருக்கு எதிராக செய்த என்னுடைய பாவங்களை எல்லாம் விட்டு எப்படி நான் மனம் திரும்புவது? எனது பாவங்களை மன்னிக்க பெறுவதற்கு எது வழி? இதுதான் நமக்கு முக்கியமே ஒழிய, கடவுள் யார், அவர் இருக்கிறாரா, அவர் நம்மை படைத்தவரா, கடவுள் உண்மையாக இருப்பாரானால் எனது வாழ்வில் ஏன் இது நிகழ்கிறது, இதுபோல கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்க பதில் தேடி நாம் அங்கும் இங்கும் அலைவதை விட, உண்மையாகவே நான் எதைக்கு கீழ்ப்படிய வேண்டும், என்னை படைத்த தேவன் என்னை குறித்து என்ன கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். ஆம், வேதம் தெளிவாக சொல்லுகிறது. உண்மையாகவே மனிதர்களாகிய நீங்களும் நானும் எனது கேள்விக்கு என்ன பதில் என்பதை குறித்து நாம் ஆராயாமல் தேவன் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். ஆம், எல்லா மனிதனிடமிருந்தும் தேவன் எதிர்பார்ப்பது இதுதான். நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும், அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும், அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, இயேசுவானவர் நியாய தீர்ப்பில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை நாம் அறிந்து நமது பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். நாம் நம்மோடு கூட வாழக்கூடிய நமது மனைவிக்கு, நமது கணவனுக்கு, நமது பிள்ளைகளுக்கு, நமது சக நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, நாம் வேலை செய்யும் ஸ்தலங்களில் இருக்கிற மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமும் நம்மை படைத்த அல்லது அவர்களை படைத்த அந்த இயேசுவாகிய தேவனுக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவம்தான். ஒருவேளை நீங்கள் குடித்து விட்டு உங்கள் மனைவியை அடிக்கலாம், மனைவி உங்களை தண்டிக்காமல் இருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மனைவியை நீங்கள் அடித்ததற்காக தேவன் உங்களை தண்டிப்பார். அதற்கு முன்பாக அந்த பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். எத்தனை திரளான பாவங்கள் நமது வாழ்வில் காணப்படுகிறது. பார்க்கக்கூடாத நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று இளம் வாலிப பிள்ளைகள் எவ்வளவு அசிங்கத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள், கண்டு களிக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய இருதயமானது எவ்வளவு கரைபடிந்து கிடக்கிறது. இவை எல்லாவற்றையும் மனம் விட்டு மனம் திரும்ப வேண்டிய ஒரு அவசியம் கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. இது போன்ற பாவங்களை விட்டு நம்மை விலக்குவதற்காக இந்த பாவங்களிலிருந்து நமக்கு மன்னிப்பு தருவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் இந்த பூமியில் மனிதனாக பிறந்தார். எவ்வளவு இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். பல சமயங்களில் இந்த தேவன் செய்வது நமக்கு புரிவது கிடையாது. நமக்குத்தான் புரிவது இல்லையே ஒழிய நமது வாழ்க்கையில் இயேசு என்ன செய்கிறார் என்பதை அறிந்துதான் அவர் செய்கிறார். அவை எல்லாம் நமது நன்மைக்காகத்தான். நாம் அவரை அன்பு கூறும் பொழுது, நாம் அவரை நேசிக்கும் போது, நமது வாழ்வில் நிகழக்கூடிய எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாக மாற்றுவதற்கு அவருக்கு அன்புண்டு, இரக்கம் உண்டு, வல்லமை உண்டு, கிருபை உண்டு. ஆக இந்த இயேசுவை நாம் விசுவாசிப்பதுதான் நம்மேல் விழுந்த முதல் கடமையாக காணப்படுகிறது. நாம் முதலாவது மனம் திரும்ப வேண்டும். நமது பாவத்தை அவரிடம் அறிக்கையிட வேண்டும். இயேசுவே, எனது பாவத்தை மன்னியும். நான் பார்க்கக்கூடாததை பார்த்திருக்கிறேன், பேசக்கூடாததை பேசியிருக்கிறேன், செய்யக்கூடாததை செய்திருக்கிறேன், என்னை மன்னியும் ஆண்டவரே. இந்த பாவத்திற்கு தண்டனை உண்டு என்று நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் இந்த பூமியிலும் நான் அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு என் பாவம் தான் காரணமாக இருக்கக்கூடும். இந்த வாழ்க்கை முடிந்த பின்பு எனது பாவத்திற்கு சம்பளமாக மரணமே, நரகமே எனக்கு உண்டு என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். இயேசுவே, எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனது பாவத்தை கழுவி என்னை மன்னியும், எனது கண்ணீரை துடையும் என்று இயேசுவை நம்பி அவரிடத்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமது பாவங்களை எல்லாம் மன்னிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து உங்களது வாழ்வில் உங்களது இருதயத்தில் எழும்புகிற அநேக கேள்விகளுக்கு பதில் தராமல் காணப்படலாம். ஆனால் உங்களது பாவங்களுக்கான ஒரு விலைக்கிரயத்தை, உங்களது பாவங்களை மன்னிப்பதற்கான மிகப்பெரிய தியாகத்தை உங்களுக்காக சிலுவையில் தனது உயிரையே தந்து உயிரோடு எழுந்து நிரூபித்திருக்கிறார். இதைவிட தேவன் மனிதனை அன்பு செய்கிறார் என்பதை நிரூபிப்பதற்கு வேறு என்ன வேண்டும்? ஏமாந்து போகாதிருங்கள். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைத்தால் அந்த பதில் உங்களது கண்ணீரை இருந்து உங்களை காப்பாற்றும் என்று நினைத்துக் கொள்ளாதிருங்கள். இந்த பதில்கள் எல்லாம் பயன்படாத பதில்கள். அந்த பதில்கள் உங்களது பாவத்தை மன்னிப்பதற்கு அந்த பதிலிடம் என்று ஒரு உங்களது பாவத்தை மன்னிப்பதற்கு அந்த பதில்களிடம் எந்த வல்லமையும் இல்லை. உங்களது பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டுமே வல்லமையுள்ளதாக காணப்படுகிறது. அந்த இயேசுவின் அன்பின் கரங்களில் தான் உங்களது கண்ணீரை துடைப்பதற்கான வல்லமை இருக்கிறது. அவரை நம்பி, அந்த இயேசுவை நம்பி, இயேசுவானவர் உங்களுக்கு சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிர் தந்தார் என்று அவரை முழுவதுமாக நம்பி உங்களது வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது அந்த இரக்கமுள்ள இதயத்தை நம்பி, அந்த தாழ்மையுள்ள இதயத்தை நம்பி, இயேசுவே எனது வாழ்வை மன்னியும் ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னியும் இயேசுவே, எனது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அநேக கேள்விகளால் எனது இருதயமானது குழப்பமடைந்து காணப்படுகிறது ஆண்டவரே, எனது குழப்பத்தை அகற்றி போடும், எனது பாவத்தை கழுவும் என்று சொல்லும் பொழுது ஒருவேளை கடவுள் உங்களது கேள்விக்கு பதில் கொடுக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உங்களது பாவங்களை எல்லாம் நீங்கள் அறிக்கையிட்டால் உங்களது பாவங்களை மன்னிப்பார் என்பது நிச்சயம். பாவங்களை மன்னித்து இந்த பூமியில் உங்களை கரம் பிடித்து அழைத்துச் செல்வார் என்பது நிச்சயம். இந்த வாழ்க்கை முடிந்து போன பின்பு உங்களை தன்னோடு கூட சேர்த்துக்கொண்டு பரலோகத்தில் என்றென்றைக்கு மரணமே காணாமல் சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக உங்களை வாழ வைப்பார் என்பது நிச்சயம். எது உங்களுக்கு வேண்டும்? உங்களது கேள்விகளுக்கு பதிலா, அல்லது உங்களுக்கான பாவ மன்னிப்பா, சந்தோஷமா, சமாதானமா, தேவன் வாசமாக இருக்கக்கூடிய பரலோகத்தில் ஒரு அருமையான நிச்சயமான இடமா? இன்றே முடிவெடுங்கள். பயன் தராத பயன்படாத பதில்கள் பின்பால் ஓடுவதை விட்டுவிட்டு உங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த அந்த இயேசுடைய பாதத்தை பற்றிக் கொள்வதில் அதிக சிரத்தை இடுங்கள். அந்த அன்பான முகத்தை பார்த்து உங்களது பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு அவர் தரக்கூடிய நிரந்தரமான பாவ மன்னிப்பையும் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிரந்தரமான இரக்கத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு இயேசு உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
கூடாரவாசி நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? கூடாரவாசியே நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு. நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு.
செல்வம் சுகமோடும் பேர் புகழோடும் சுகித்து நீ வாழ்கிறாயோ? செல்வம் சுகமோடும் பேர் புகழோடும் சுகித்து நீ வாழ்கிறாயோ? சந்தேகமில்லை மரணம் ஒரு நாள் உன்னையும் சந்திக்குமே. சந்தேகமில்லை மரணம் ஒரு நாள் உன்னையும் சந்திக்குமே. நீ.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அகாபே காஸ்பல் ஊழியங்கள், Plot no. 1554, Vasan city, 15வது குறுக்கு தெரு, Somarasampettai, திருச்சி 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
വസനം മഴ പോൽ പെയ്തിറങ്ങും, സത്യം മലർ പോൽ ഇതൾ വിരിയും. Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.